என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து மேரைக்காய், அதாவது சௌ சௌ சாம்பார்.
அதை நாம் மேரைக்காய் சொல்லுவோம். ம் ம்.
ஆமாம், இது வந்து பீர்க்கங்காய் கூட்டு.
பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறீங்க.
அதுக்கு தான் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கூட்டுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
பருப்பு வந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ம்.
சாம்பார் தாளிக்கிறேன்.
ஓ, இப்போ சாம்பார் தாளிக்க போகிறீங்க.
ஆமாம்மா,
ஓகே, எண்ணெய் விட்டுருக்கீங்க, இனி எண்ணெய் காயணும்.
என்ன இல்லை, ஏற்கனவே வடச்சட்டி காஞ்சிருக்கு.
ம். இப்போ சாம்பாருக்கு என்ன பருப்பு போடுவீங்க?
துவரம் பருப்பு.
சாம்பார்னா துவரம் பருப்பு.
ஆமாம்
அதுக்கு எல்லாம் வேக வச்சுட்டீங்க.
ஆமாம், அதோ ரசத்துக்கு
சாரி, குக்கருக்குங்கிற கூட்டுக்கு
கூட்டுக்கு வச்சுருக்கேன், இதோ காமிக்கிறேன்.
இல்லை, என்ன பருப்புன்னு?
அது வந்து பயத்தம்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு.
ம். அதை போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதோ வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஓ, இது கூட்டுக்கு.
அது தனி. அதுக்கு இன்னும் மஞ்சத்தூள் போடலை, இதுக்கு மஞ்சத்தூள் போட்டாச்சு.
இப்போ சௌ சௌ சாம்பார், ஐ மீன் மேரைக்காய் சாம்பாருக்கு.
ஆமாம்மா, ஆமாம். அதுக்கு தான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகா வச்சுருக்கேன்.
ஓகே, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா.
ஆமாம், சாம்பாருக்கு எப்படி சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக.
ஓகே, சின்ன வெங்காயம் போடுறீங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்.
ம். கொஞ்சம் கருவேப்பிலை.
ஆமாம்மா,
இனி இது நல்லா வதங்கணும் எண்ணெயில்.
ஆமாம்.
இப்போ தக்காளி போடுறீங்களா?
ஆமாம்மா, ஒரு தக்காளி.
ம். அது என்ன இப்போ குக்கரில் இன்னும் வச்சுருக்கீங்க?
அது பாயாசத்துக்காக பயத்தம்பருப்பு வச்சுருக்கேன்.
ஓகே. என்ன பைத்தம்பருப்பு பாயாசம்.
ஆமாம்மா, நிறைய தேங்காய் இருக்குது.
ஆ, பொங்கலுக்கு சாமிக்கு உடைச்சது.
ஆமாம், சாமிக்கு உடச்சிட்டு 3 நாளாக உடச்சிட்டே இருக்கோம்ல, அதெல்லாம் சரி கொஞ்சம் பயத்தம்பருப்பு பாயசம் பண்ணுவோமே அப்படின்னு வச்சுருக்கேன்.
ஆ ஆ. அப்படி.
தக்காளி வணங்கும் போதே நம்ம இந்த சவுச்சவையும் கூட போட்டுடலாம்.
ஓகே. மேரைக்காய் சொல்லுங்கள், அப்போ தான் என்னன்னு கேட்டாவது கமெண்ட் வரும். மேரைக்காய்னா என்னன்னு.
மேரைக்காய், நம்ம ஊரில் மேரைக்காய், அவங்க சவுச்சவ். ஒவ்வொரு ஊரில் எவ்வளோ மாறுபட்டு இருக்குல்ல, எனக்கு அதுவே ரொம்ப நாள் தெரியல.
ஆமாம்.
எல்லாரும் ஒரு காயை ஒரே மாதிரி தான் சொல்லுவோம்னு நினச்சிப்பேன்.
இங்கிலீஷில் அதுக்கு பேர் சௌ சௌ, அதையே இதுக்கு பேர் சௌ சௌ இதை சொல்கிறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
நாம் தமிழில் கன்னடமாக தெரியல, மேரைக்காய்
இல்லை இல்லை, மேரக்காய் தமிழ் தான்.
தமிழ் தான்.
ஆமாம் ஆ ஆமாம், கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
அதனால நம்ம மேரைக்காயின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். ஆ.
சவு சவுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அது எல்லாம் மேரக்காய்ங்கிற பேரையே அவங்க மறந்துடுறாங்க.
ஆமாம், சரி, எல்லாம் அப்படி தானே, நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தானே யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் இது வணங்கட்டும்.
ஓகேம்மா. ஸோ நல்லா இது வதங்கிருச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் வெந்துடும்.
ம், வெந்துருச்சு. ம்
அப்புறம் சாம்பார் தூள் போடுறேன்.
ம்.
குட்டி ஸ்பூன் ஆனதுனால 4 ஸ்பூன் போடுறேன்.
ஓகே. 4 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுட்டு என்ன பண்ண போகிறீங்க இப்போ?
இது கொஞ்சம் நல்லா இப்படி கிளறி விடுறேன்.
ம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக வாசமாக இருக்குது.
ஆமாம்.
இதே உருளைக்கிழங்கு கட்லெட்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும்.
புளி தண்ணி ஊற்றுறேன்.
ஓ, அது எவ்வளோ கரண்டி ஊற்றணும்?
1
ம் ம்
2 விடுறேன். கொஞ்சம் நீர்க்க தான் வச்சுருக்கேன், சரியா?
ம். ஓகே.
அப்புறம் பருப்பு தண்ணி.
பருப்பு வேக வச்ச தண்ணி
ஆமாம், அது ஒரு 2 ஸ்பூன், 2 கரண்டி.
கரண்டி.
ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் இது வெந்துக்கட்டும். அப்புறம் பருப்பை போடு.
ஓகே, இன்னும் வேகணும் திரும்ப.
ஆமாம்
ஓகே. எல்லா பக்கமும் இந்த காரம் ஸ்ப்ரெட் ஆகாததுனால இது வேகணுங்கிறீங்க.
ஆமாம், நல்லா வெந்துக்கும்.
ஓகே ஓகே.
அப்புறமா பருப்பை ஊற்றணும்.
இப்போ மூடி வச்சிருவீங்க.
ஆமாம்மா
ஓ, பார்க்கவே கலர் சூப்பராக இருக்குது. வெந்துருச்சு இல்லாமா?
ஆமாம்மா, காய் நல்லா வெந்துருச்சு புளி தண்ணியில்.
ம்.
இப்போ பருப்பை விடுறேன், சரியா?
ஓ, சௌ சௌ சாம்பார்
ஆ
ரெடிங்கிறேன் நான்.
ஆமாம், இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும் பருப்பு.
ஓகே ஓகே.
உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கலாம் நம்ம.
இந்த சமயத்தில் உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன்.
ஆ. இப்போ இன்னும் கொஞ்சம் பார்த்தா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம்.
இன்னும் ஆமாம் போட்டுக்கலாம்.
ஓகே.
வந்து ரசத்துக்கு தக்காளியும் புளியும் போட்டு ரசத்து பொடி
இந்த பக்கம் ம் ம். கொதிச்சிட்ருக்கு. ம். எல்லாம் போட்டு கொதிச்சிட்ருக்கு.
கொதிக்க வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம். சாம்பார் கொதிச்சிட்ருக்கு.
ஆ
ஒரே ஒரு கரண்டி கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன்.
ஆ.
எப்பவுமே நெய்யை ஆமாம், இறக்கிறதுக்கு முந்தி நெய்யை விட்டுட்டு இறக்கிடுவேன்.
கொதிக்கும் போது நெய் விட்டு. ஆ. ஓகேம்மா. இன்னும் கொதிக்கணுமா? முடிஞ்சுதா?
இல்லை, முடிஞ்சுது, எடுத்துடுறேன். கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
ஃபைனல் டச்சா.
ஆமாம்மா
ஸோ சௌ சௌ சாம்பார் மீன் மேரேக்காய் சாம்பார் ரெடி.
ஆமாம் ஆமாம்.
நீர்ச்சத்.
எல்லாம் அவங்கவுங்க தனித்தனியாக நெய் விட்டு சாப்பிட்றத விட இப்படி கடைசியாக ஒரு ஸ்பூன் விட்டுட்டு இறக்கிடுவேன்.
ஆ. ஓஹோ, அது ஈஸி.
ஆமாம்
நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி
ஆமாம்மா, சௌ சௌ.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஆ இதோ.
அடுத்த ரசமும் ரெடி ஆயிடுச்சா இல்லை?
ஆமாம், ரசம் தாளிக்கணும்.
ஓகேம்மா, தாளிச்சிருங்க.
ஆமாம்,
ஸோ சைட் பை சைடில் ரசமும் வச்சு தாளித்து முடிச்சிட்டிங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, ரசம் தாளித்து கொட்டிட்டேன்.
ஓகே. ஸோ குழம்பும் முடிஞ்சது, ரசமும் முடிஞ்சது. இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஆமாம்மா, ரசம் கொதிக்கிறதை நிறுத்திடுவேன்.
இப்போ
இப்போது கூட்டு தாளிக்கிறேன். பீர்க்கங்காய் கூட்டு.
பீர்க்கங்காய் கூட்டு, எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கரெக்டாக?
ஆமாம்மா. ஆமாம். ஆ,
அதற்கப்புறம் என்ன போட போகிறீர்கள்?
கரண்டி ஈரமாக இருக்குது.
பெரிய வெங்காயம் ஏதாவது போட போகிறீங்களா?
ஆமாம்மா.
ம். என்னம்மா பண்ணுறீங்க?
இல்லைம்மா, இப்படி இப்படி கலந்து விட்டேங்க. ஈரமாக இருக்கா, கரண்டியை கழுவிட்டேன்.
ஆ.
இப்போ எண்ணெயில் பட்டால் இதாயிரும்.
ஓ! அதனால்.
அதுக்காக கையில் இப்படியே கொஞ்சம் ஆட்டி விட்டேன்.
Okay, okay, okay.
வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டியை போட்டால் ஒன்றும் இல்லை.
ஏன்? ஓ!
எண்ணெய் இது ஈரமாக இருக்கா, எண்ணெயில் படும்போது பட பட படங்கும்ல, அதுக்காக
அந்த இதுவோ இது இருக்கா? Okay, okay, okay.
ஒரு 3 பச்சை மிளகா.
ஓ! கூட்டுக்கு 3 பச்சை மிளகாய்.
ஆமாம், பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த பீர்க்கங்காய் கூட்ட சாதத்தில் பெனஞ்சு சாப்பிட்லாமா?
ஆமாம் ஆமாம். ஆ, பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
ஓகே. இனி இது நல்லா வதங்கணும்.
லைட்டாக வதங்கினா போதும். அப்புறம் தக்காளி போட்டுருவேன்.
ம். இந்த சமயத்துலேயே உப்பு போட்டுறணும்.
ஆமாம், வெங்காயத்துக்காக.
இது வதங்கறக்கு.
ஆமாம்
வெங்காயம் வதங்கறக்கு உப்பு போடுறீங்க.
ஆமாம்மா.
கருவேப்பிலைக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா வதங்கணுமா? இல்லை இப்போவே தக்காளி போட்டுருவீங்களா?
ஆ, போட்டுருவேன் போட்டுருவேன் போட்டுடலாம்.
இனி பீர்க்கங்காய் கூட்டு வச்சுட்டு தான் அதுக்கு அடுத்து நீங்கள் பைத்தம்பருப்பு பாயாசம் வைப்பீங்க.
ஆமாம்மா.
ஆக்சுவலாக இன்னைக்கு சமையலில் எதுவுமே என் ஃபேவரேட் இல்லை.
ஆ, எல்லாமே ஃபேவரேட் ஆக்கிக்க வேண்டியதான் நீ.
<laughs> நல்லதுங்கிறதுனால
ஃபேவரேட்டையே சாப்பிட்டுட்டு இருந்தால் போர் ஆயிடும். அது ஃபேவரேட் ஆகாது.
அதனால எல்லாமே ஃபேவரேட் பண்ணிக்கணுங்கிறீங்க.
ஆமாம். பீர்க்கங்காய் போடுறேன்.
ஆ, பீர்க்கங்காய் இப்போ போட போகிறீங்க.
ஆமாம்மா.
இப்போ நல்லா கிளறணுமா?
ஆமாம். பீர்க்கங்காய்க்கு அவ்வளோவா தண்ணி விட வேண்டாம், அதிலே தண்ணி விட்டுக்கும்.
ஓ! வேக வேக அந்த காயிலேயே தண்ணி விட்டுக்கும்.
ஆமாம், அதனால் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்.
ஆ. மூடி வச்சுட்டா இனி அதாயிக்கும்.
ஆமாம்.
ஓகே. மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போடணும்.
மஞ்சத்தூள் போடுறேம்மா. ஆமாம், ஏன்னாக்கா நான் கூட்டுக்கு பைத்தம்பருப்பில் மஞ்சத்தூள் போடலை, அதனால் இப்போ போடுறேன்.
ஓ!
நல்லா கிளறி எல்லா பக்கம் படுற மாதிரி பண்ணிவிட்டு.
மஞ்சத்தூளை நல்லா கிளறி எல்லா பக்கம் படுற மாதிரி பண்ணிட்டு மூடி வைக்க போகிறீங்க.
ஆமாம், அதுவே தண்ணி விட்டுக்கும்.
ஓகே.
தண்ணி விடாமே நல்லா வெந்துடுத்து பாரு. மூடி வச்சு ஒரு 2-3 தடவை இப்படி கிளறி கொடுத்தேன், அவ்வளோதான்.
ஆ. ம்.
தண்ணியெல்லாம் விடலை, அதுலேயே தண்ணி இருக்கும்.
விடவே
இந்த பருப்பு பயத்தம்பருப்பு இதுவே கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் நீர்க்க இருக்கிறதுனால இந்த தண்ணி மட்டும் சுண்டணும்.
ஓகே. அவ்வளோதானா பைத்தம்பருப்பு கூட்டு?
கொஞ்சம் அப்புறமா தேங்காய் போடணும்.
ஓ!
கொஞ்சம் கெட்டியானதும் தேங்காய்.
தேங்காய் போடணும்.
ஆமாம்
அது எப்பவும் போல வழக்கம் போல எல்லாம் இறக்கும்போது தேங்காய் போடணும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்மா.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்கே?
பாயசத்துக்கு பயத்தம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஓகே.
தேங்காயை அரைச்சிட்டு வந்து ஊற்றிட்டு அப்புறம் வெல்லத்தை தட்டி போட்டு கலந்து வைப்பேன்.
ஆ, இது பாருங்க. ஓகே. இப்போ இதை மூடி வைக்கணும். இது இன்னும் கொஞ்சம் இதாகிற வரைக்கும்.
ஆமாம், இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும்.
ஓகேம்மா. இப்போ என்ன பண்ணுறீங்க? இது என்ன மிக்ஸி ஜாரில் தேங்காய் போட்டிருக்கீங்க? தேங்காய்.
தேங்காய் போட்டிருக்கேன்.
ம்.
அடியில் பச்சரிசி போட்டிருக்கேன், ஊற போட்டிருக்கேன் பச்சரிசி.
ஓ! ஓகே. ம், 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 ம். சரி விடுங்க.
எங்கேயோ போயிடுது.
பச்சரிசி.
பச்சரிசியும் தேங்காயும் போட்டு, பச்சரிசி சும்மா அது இவ்வளோ போட்டால் போதும்.
எவ்வளோ பச்சரிசி?
ஒரு ஸ்பூன் வச்சுக்கோ, ஒரு டேபிள் ஸ்பூன்.
ம், ம். ம், ம்.
அப்புறம் ஆமாம், ஊற வச்சுட்டு அதை அலாசிட்டு தேங்காய் ஒரு முக்கால் மூடி போடுறேன்.
போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கீங்க. எவ்வளோ மணி நேரம்? ம்.
போட்டு அரைச்சிட்டு வந்து இதில் இந்த பைத்தம்பருப்பில் போட்டு அப்புறம் வெல்லம் தட்டி வச்சுருக்கேன், அளந்து போட்டுருவேன்.
ஓகே. Okay, okay, okay. இப்போ போய் இதை அரைச்சிட்டு வரீங்க. தேங்காயும் பச்சரிசியும்.
ஆமாம், நைஸாக அரைச்சிட்டு வருவேன்.
ஓகே. கலர்ஃபுல்லாக மங்களகரமாக ஊட்டு.
ஆமாம், தேங்காய்.
மஞ்சள் கலராக. கொஞ்சம் தேங்காய். ஏன்னா நிறைய தேங்காய் போட்டால் எனக்கு பிடிக்காது.
ஆமாம்,
ஸோ பீர்க்கங்காய் கூட்டு ரெடி.
ரெடி. ஆமாம்
சூப்பர். இப்போ நீங்கள் அரைக்க போனீங்க, அதுக்குள்ளே இதுக்கு வந்துட்டீங்க இல்லையா?
ஆமாம்மா, தேங்காய் போட்டு எடுத்து வச்சுட்டு போவோம்.
வந்துட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், ஒரு ரெண்டே ரெண்டு கொத்தமல்லியை போட்டுருவோம்.
அடுத்தது ஓகேம்மா. ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி போட்டு பீர்க்கங்காய் கூட்டும் ரெடி.
ஆமாம் ஆமாம், ரெடிம்மா.
ஸோ ஃபைனலாக பைத்தம்பருப்பு பாயாசம் பண்ணுறீங்க.
இந்த பாரும்மா, பைத்தம்பருப்பை வேக வச்சு, ஆமாம், பைத்தம்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து போட்டிருக்கேன்.
ஓகே.
இதில் இப்போ தேங்காய் போட போகிறேன்.
பைத்தம்பருப்பு பாயாசத்துக்கு பைத்தம்பருப்பு வேக வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், தேங்காயும் ஒரு இவ்வளோ பச்சரிசி, ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்.
அப்புறம் தேங்காயும் பச்சரிசியும் இதையும் அரைச்சி
ஆமாம், ஊற வச்சுட்டு அரிசியை அப்புறமா தேங்காயை.
துருவன தேங்காயும் உள்ளே போடுறீங்க.
ஆமாம்
பால் எடுக்கலை, தேங்காயவே அரைச்சி போட்டிருக்கீங்க.
ஆமாம், தேங்காய் தான் அரைக்கணும்.
ஓகே.
இது பருப்பு வெந்து இந்த குக்கரில் இருந்த தண்ணி தான்.
பைத்தம்பருப்பு வந்து குக்கரில் இருந்த தண்ணி இதில் வழக்கம் போல் அரைச்சதெல்லாம் கழுவி ஊற்றுற மாதிரி இதையும்
ஆமாம் ஆ ஆமாம்
இது பண்ணுறாங்க. இப்போ இது என்ன நல்லா கிளறி விடவா நான்?
ஆமாம், கிளறு, மெதுவாக கிளறு.
என்ன ரொம்ப
இது பைத்தம்பருப்பு தான் போட்டுருவோம்.
போட்ட தண்ணி, வேக வச்ச தண்ணி.
ஆமாம், கொண்டா
நல்லா கிளறணுமா?
ஆமாம், கட்டி இல்லாமல் இருக்கணும்ல.
ஓகேம்மா.
வெல்லம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நீர்த்து வரும்.
ஓ! இப்போ அதனால தண்ணி கம்மியாக இருக்குது.
ஆமாம்
வெல்லம் போடும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும்.
ஆமாம்,
என்னம்மா?
நல்லா எல்லாம் கலந்துருச்சு. இப்போ வெல்லம் போடுறேன்.
கட்டி தட்டாமல் இது பண்ணுறோம். ஓகே.
இதில் தான் ஒரு கப்பு தான் பைத்தம்பருப்பு போட்டேன்.
ஓகே.
அப்புறம் இதில் ஒரு 2.5 கப்பு தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன்.
ம். ம்.
இப்போது இதில் ஏற்கனவே ஒரு கப்பு போட்டுட்டேன். இதில் 2 கப்பு வெல்லம் இந்த இதில்.
ம். ஓ!
ஏன்னா கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக இருக்கா, கணக்கு சரியாக இருக்கும்.
ஆ ஆ. அதனால் 2 கப்பு வெல்லம்.
ஆமாம். ஆ, சர்க்கரைன்னா கொஞ்சம் எச்சா போடலாம்.
ம்.
இது வெல்லம் கட்டி கட்டியாக இருக்குல்ல,
வெள்ளை பாயசம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெள்ளை சர்க்கரைன்னா கணக்காக இருக்கும்.
அதனால ஓ! வெள்ளை சக்கரை.
ஏன்னா ஒரே ஈக்குவலாக இருக்கும்.
ம்.
இது வெல்லம் பெருசும் சின்னதுமா எல்லாம் போட்டிருக்கேன், அதனால் அது கணக்காக போயிடும்.
ஓகே ஓகே. சின்னதுமாக இருக்குது. இனி இது கட்டி தட்டாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
ஓகே.
தேங்காய் அரைச்சி தண்ணி தான்.
Okay okay okay. இது நல்லா கிளறணும்.
ஆமாம், அதுக்கு அப்படியே கரையும்.
கரைஞ்சிரும்.
அப்பப்போ கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ஓ! ஓகே.
வெல்லம் கரையணும்ல.
ம் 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 ம்.
பாயாசம்.
வெல்லம் கட்டி தட்டாமல் கிளறி விட்டு விட்டு பாயசம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்மா, வெல்லம் கட்டி தட்டாது, பாயாசம் அடி பிடிக்கக்கூடாது.
ஆ. Okay okay. அதனால வெல்லம் கட்டி தட்டாது, அடி பிடிக்காது.
ஆமாம் ஆமாம்
இப்போ பாயசத்துக்கு ஃபைனல் டச்சாக முந்திரி வறுத்துற போகிறீங்க.
ஆ ஆமாம். பாரு, இது போட மறந்துட்டேன் பாரு,
என்ன போட?
ஏலக்காய் தூள்.
ஓ! ஏலக்காய் தூள் எடுத்துகிட்டு வரவா நான்? நீங்கள் அதுக்குள்ளே முந்திரி வறுத்துறீங்களா?
ஓ
இப்போ ஃபைனலாக ஏலக்காய் தூள் போடுறீங்க.
ஆமாம்மா
இது ஏற்கனவே ஏலக்காயெல்லாம் பிரித்து வச்சு மிக்சியில் அடித்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே. இதை கிளற வேண்டாமா? நெய் ஊற்றிட்டே கிளறிக்கலாம்.
என்ன நெய் ஊற்றிட்டு அது மேலேயே முந்திரி இது போட்டுட்டு கிளறு.
கிளறிக்கலாம். ஓகே. பாயசம் கலர்ஸாக இருக்கிற மாதிரி தெரியலையே. கலர்.
அதுவா, பழைய வெல்லம்னா அது ஒரு கலர் ப்ரௌனிஷாக வரும்.
ம். ஆ.
இது புது வெல்லம், மண்டை வெல்லம்.
Okay okay
அதனால் அது அப்படியே கலர், அதை வெள்ளை கலரே இதுதான்.
ஓகே. வெல்லமோட கலரே அதுதான், வெள்ளை கலர் தான்.
ஆமாம் ஆமாம்
அடுப்பில் முந்திரி வறுபட்டு கொண்டே இருக்கிறதா?
ஆமாம்
ம். ஸோ ஃபைனலாக முந்திரியை வறுத்து போட்டாச்சு நெய்யில்.
ஆமாம்மா,
பைத்தம்பருப்பு பாயாசம் ரெடி.
ரெடி.
இனி சாதத்துக்கு தான் வெயிட்டிங்.
ஆமாம்மா.
நல்லா கிளறிட வேண்டியது தான்.
ஆ ஆமாம்மா
ஓகே தானம்மா? ஸோ ஃபைனலாக எல்லாம் பண்ணியாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா.
என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே போயிட்டீங்க?
இந்த வரை வரை இங்கே தான் இருக்கேன்.
சுட சுட சாதம், அதுக்கப்புறம்
ம், சாதம், சௌ சௌ.
மேரேக்காய், மேரேக்காயின்னு சொல்லுங்கள். நீங்களே ஏன் சவுச்சவுங்கிறீங்க?
ஆ சரி, மேரக்காய்.
சாம்பார்,
சாம்பார், ரசம், மிளகு தான், மிளகு ரசம் தான், தயிர்,
ரசம், மிளகு ரசம், தயிர், அப்புறம் என்ன பொரியல்?
பீர்க்கங்காய் கூட்டு,
பீர்க்கங்காய் கூட்டு,
பாயாசம், பயத்தம்பருப்பு பாயாசம்.
பைத்தம்பருப்பு பாயாசம். இதோட ரெசிபி வீடியோ இப்போ தான் இதில் இப்போ அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள்.
பாருங்கள்,
பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Thank you.
bye.